Hello, good morning. Push channel inviting you for this hilarious video clip. ரொம்ப சிரிப்பான <laughs> வீடியோ கிளிப். ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்டுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன், ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்கும். சிரித்து சிரித்து வயிறு வலிக்கும். வீடியோ கிளிப் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டுங்க. Please like, subscribe Push channel. Like, subscribe Push channel. அதே நீங்கள் பார்க்குற சேனல் தாங்க, PUSH push channel. வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க.
பா.
என்னப்பா?
நீ கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை லவ் பண்ண தானே?
ஐயோ ஆமாப்பா, கல்யாணத்துக்கு முன்னாடி 2 வருஷம் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன். அப்புறம் அந்த பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சுன்னு எத்தனை முறைப்பா உன்கிட்ட சொல்றது?
அதுவே மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு, அதான் கேட்டேன்.
ஓடினே இருக்கும் உனக்கு. ம்.
சரி, அந்த பொண்ணுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்?
அட, அவளை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி பண்ணேன், உன்னை கல்யாணம் பண்ணிட்டு பண்றேன்.
டேய் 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 டேய், என்னடா பேசுகிற? என்ன பேசுகிற?
டேய், அவளை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி லவ் பண்ணேன்டி, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்றேன்னு சொன்னேன்.
ஷப்பா.
அப்படியா?
அதுக்கு எதுக்கு முறைக்கிற? புரியல.
ஒன்றும் இல்லை.
I love you.
Once more.
பா.
என்னப்பா?
நீ கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை லவ் பண்ண தானே?
ஐயோ ஆமாப்பா, கல்யாணத்துக்கு முன்னாடி 2 வருஷம் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன். அப்புறம் அந்த பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சுன்னு எத்தனை முறைப்பா உன்கிட்ட சொல்றது?
அதுவே மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு, அதான் கேட்டேன்.
ஓடினே இருக்கும் உனக்கு. ம்.
சரி, அந்த பொண்ணுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்?
தேவையா?
அட, அவளை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி பண்ணேன், உன்னை கல்யாணம் பண்ணிட்டு பண்றேன்.
டேய் டேய், என்னடா?
டேய், அவளை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி லவ் பண்ணேன்டி, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்றேன்னு சொன்னேன்.
அப்பாடா.
அப்படியா?
அதுக்கு எதுக்கு முறைக்கிற? புரியல.
ஒன்றும் இல்லை.
I love you.
Hello, பார்த்தங்கல்ல எப்படி இருக்கு? ஒரு சொல்லு அப்படி மாற்றி சொன்னால் மீனிங்கு பார்த்தியா 100% சேஞ்ச் ஆகிடுச்சு. அந்த பொண்ணு மூஞ்சி பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சு? அவ்வளோதாங்க. காமிக்கலாக ஓட்ட வேண்டியது தான் வாழ்க்கை, ஹியூமரஸாக ஓட்ட வேண்டியது தான். Hilarious இன்சிடெண்ட்ஸை convert into happy situations and that will make you healthy also, இல்லையா? ஓகேங்க, பார்த்துக்கோங்க. Take care of your health and families.
Before closing, again I repeat my request to you. Please like, subscribe, push channel. Like, subscribe, push channel. Thank you. God bless you all. Take care. Bye.